இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி தனிப்பெரும் சக்தியாக வளர்ந்து, ஒற்றை பெரும் சக்தியாக வளர்ந்து, எதிர்ப்பதற்கு யாருமே இல்லை கண்ணு கட்டிய தூரம் வரையில் என்கிற நிலையை உருவாக்கி அவர்கள் விரும்புகிற இந்தியாவை படைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். மத வெறியர்கள், சாதி வெறியர்கள் காணும் கனவு முற்றிலும் வேறானது. அதை சுருக்கமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால், இவர்கள் காணும் கனவு அம்பேத்கரின் கனவை சிதைப்பதாகும். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் இங்கே நிலைப்படுத்தப்பட்டிருக்கிற பாகுபாடுகளை முற்றாக அழித்தொழிக்க வேண்டும். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு. இந்த சமூகங்களை தனித்தனி அடையாளங்களாக சிதறடித்து விட்டார்கள். நீ வேறு, அவன் வேறு, உன் வரலாறு வேறு, அவன் வரலாறு வேறு, உனக்கும் அவனுக்கும் பட்டியலில் இணைந்திருப்பதனால் எப்படி சொந்தம் உண்டாகிவிட முடியும்? உனக்கு எப்படி அவன் தலைவனாக இருக்க முடியும்? அவன் சாதி என்ன? நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை இரண்டு மூன்று நாட்கள் இடைவெளியிலே அறிவிப்பு செய்து ஒருங்கிணைத்திருக்கிறோம். ஏற்கனவே கூட்டணி கட்சிகளோடு இணைந்து பரவலாக ஆர்ப்பாட்டங்களில் நாம் பங்கேற்றிருக்கிறோம். நமது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறோம். அது போதும், இனி ஆர்ப்பாட்டம் தேவையில்லை என்று நாம் அமைதியாக இருந்துவிட முடியவில்லை. உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிற சூழலில் இது குறித்து இன்னும் நாம் விரிவாக விவாதிக்க வேண்டியிருக்கிறது. இதனை ஒரு பொது விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டும். இந்த ஆட்சியாளர்கள் உள்நோக்கத்தோடு தான் இதை கையாளுகிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்தால் எஸ் I R என்கிற இந்த நடவடிக்கையை உடனே நிறுத்திவிட முடியுமா என்றால் முடியாது. பிறகு எதற்கு ஆர்ப்பாட்டம் என்று கேட்கலாம். எஸ் I R என்பது எவ்வளவு தீவிரமான உள்நோக்கம் கொண்ட ஒரு நடவடிக்கை என்பதை மக்களுக்கு அம்பலப்படுத்துவதே இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம். நமது இயக்க தோழர்கள் ஒவ்வொருவரும் இதன் நுட்பத்தை புரிந்து கொண்டு களத்தில் இருக்க வேண்டும். ஏதும் அறியாமல் நாம் இழுத்த இழுப்புக்கு வளைந்து கொடுப்பது போல் இல்லாமல் அரசியல் புரிதலோடு களமாட வேண்டிய தேவை இருக்கிறது. எஸ் ஐ ஆரை நிறுத்த வேண்டும், தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பை தடை செய்ய வேண்டும் என்று கோரி நமது கட்சியின் சார்பில் எஸ் ஐ ஆருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். தேர்தல் வரப்போகிறது. வாக்காளர் பட்டியலில் நம் பெயர்கள் எல்லாம் இடம்பெற்றால்தான் வாக்களிக்க முடியும். நம்முடைய வாக்குகளையே பறிகொடுத்து விட்டு நடுத்தெருவில் நிற்க முடியாது. எனவே நாமும் எஸ் ஐ ஆர் நடவடிக்கையில் இறங்கித்தான் ஆக வேண்டும். இதை மறுக்க முடியாது. அப்படி ஒரு நெருக்கடியை பாஜக அரசு அரசியல் கட்சிகளுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. தேர்தல் நேரத்திலே இதை அறிவிப்பு செய்தால் இதை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் பெரிதாக ஒன்றும் செய்துவிட முடியாது. கட்டாயம் அவர்கள் விமர்சனங்களை செய்து கொண்டே இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுத்தான் ஆக வேண்டும், தவிர்க்க முடியாது. ஒரு எஸ் ஐ ஆர் வேண்டாம் என்று சொல்லுகிற நான் என் பெயரை வாக்காளர் பட்டியலிலே இடம்பெறச் செய்ய மறுதளிக்க முடியுமா? நான் போய் என் பெயரை பதிவு செய்துதான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. எப்படியும் தேர்தல் வந்தே தேரும், தேர்தலில் நான் ஓட்டு போட்டே ஆக வேண்டும். ஆகவே ஒருபுறம் நான் இதை எதிர்த்தாலும் இன்னொரு புறம் நான் வாக்காளர் பட்டியலில் என் பெயரை இடம்பெறச் செய்ய உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுதான் ஆக வேண்டும் என்கிற அளவுக்கான ஒரு நெருக்கடியை இந்த ஆட்சியாளர்கள், சூதுமதியாளர்கள், சூழ்ச்சியாளர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையில் நாடாண்டவர்களுக்கும் இப்போது நாடாண்டு கொண்டிருக்கிற பாஜகவினருக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது.
இவர்கள் வழக்கமான சராசரியான அரசியல்வாதிகள் இல்லை. மோடி, அமித்ஷா அவர்களை வழிநடத்தக்கூடிய ஆர் எஸ் எஸ் தலைவர்கள், இவர்கள் வெறுமன தனிநபர்களுக்கான அதிகார வெறியர்களாக இருக்கிறார்கள் என்று கணக்கு போட்டுவிடக் கூடாது. எனக்கு மந்திரி பதவி கிடைத்தால் போதும், எனக்கு பிரதமர் பதவி கிடைத்தால் போதும், இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் போதும், இந்த பதவியை கொண்டு நாம் பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்று நினைக்கிற சராசரி அரசியல்வாதிகள் இல்லை. இவர்கள் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்திய தேசத்தையே அடியோடு புரட்ட பார்க்கிறார்கள். அதற்காகத்தான் அதிகாரத்திற்கு வர விரும்பினார்கள், வந்திருக்கிறார்கள். வந்து அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஏற்பாடுகளை தொடர்ந்து செய்கிறார்கள். எதிர்க்கட்சிகளை பலவீனப்படுத்துவது, காங்கிரசே இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்குவது, இடதுசாரிகளே இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்குவது, திராவிட அரசியல் பேசக்கூடிய கட்சிகளே இல்லை என்கிற நிலையை எதிர்காலத்தில் உருவாக்குவது, இதுவெல்லாம் பிஜேபியின் அரசியல் செயல் திட்டங்களுள் ஒன்று. அதை மறந்துவிடக் கூடாது. ஆர் எஸ் எஸ் காரர்களின் செயல் திட்டங்களில் ஒன்று, மறந்துவிடக் கூடாது. யாரும் கம்யூனிசம் பேசக்கூடாது, இடதுசாரி அரசியல் இங்கே பேசக்கூடாது, மார்க்சியம் லெனினியம் மாவோயிசம் என்றெல்லாம் இங்கே யாரும் பேசக்கூடாது, தனிநாடு கோரிக்கை எழுப்பக்கூடாது, மொழி வழி தேசியவாதம் பேசக்கூடாது, பிராந்திய உணர்வுகளை வளர்க்கக்கூடாது. அப்படிப்பட்ட கட்சிகளை எல்லாம், அமைப்புகளை எல்லாம், குழுக்களை எல்லாம் மெல்ல மெல்ல அழித்தொழிக்க வேண்டும். இந்தியாவில் ஒரே மதம்தான் இருக்க வேண்டும், இந்தியாவில் ஒரே மொழிதான் ஆள வேண்டும், இந்தியாவில் மனு தர்மம் தான் ஆட்சியியல் கோட்பாடாக இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் ஆயுதம் தாங்கிய புரட்சியை நடத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று கருதாமல் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி தனிப்பெரும் சக்தியாக வளர்ந்து, ஒற்றை பெரும் சக்தியாக வளர்ந்து, எதிர்ப்பதற்கு யாருமே இல்லை கண்ணு கட்டிய தூரம் வரையில் என்கிற நிலையை உருவாக்கி அவர்கள் விரும்புகிற இந்தியாவை படைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். ஏதோ எலெக்ஷன் நிக்கணும், எம்எல்ஏ ஆனா போதும் நினைக்கிற சராசரி அரசியல்வாதிகள் கிடையாது. ஏதோ சீட்டு கிடைச்சா போதும், எம்பி ஆனா போதும், மந்திரி ஆனா போதும் என்று நினைக்கிற சராசரி அரசியல்வாதிகள் கிடையாது. பிஜேபியில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில சில்லறைகள் இருப்பார்கள், அவர்கள் வேறு. அந்த கட்சியிலும் அப்படி உண்டு. ஆனால் வழிநடத்தக்கூடியவர்கள் கொள்கை வகுப்பாளர்கள், கட்சியின் கொள்கை முடிவுகளை எடுப்பவர்கள், தொலைநோக்கு பார்வை உள்ளவர்கள், கோல்வாக்கரின் வழிவந்தவர்கள், சாவர்கரின் பாசறையில் பயின்றவர்கள், ஹெட்கேவாரின் சிந்தனைகளில் ஊறியவர்கள், மத வெறியர்கள், சாதி வெறியர்கள் காணும் கனவு முற்றிலும் வேறானது. அதை சுருக்கமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால், இவர்கள் காணும் கனவு அம்பேத்கரின் கனவை சிதைப்பதாகும். அதுதான் அவர்களின் ஒற்றை செயல் திட்டம். அம்பேத்கரின் கனவு என்ன? இதை தெரிந்தால்தான் ஆர் எஸ் எஸ் கனவை புரிந்து கொள்ள முடியும். அம்பேத்கர் கண்ட கனவு இந்த மண்ணில் சாதிய மதவாத பாகுபாடுகள் கூடாது என்பதாகும். பாலினத்தின் பெயரால் ஆணாதிக்கம் இங்கே மேலோங்க கூடாது என்பதாகும். ஒவ்வொருவருக்கும் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், வாழ்வுரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்கு சமூக நீதி உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் அதிகாரம், அனைவருக்கும் வாழ்வாதாரம், அனைவருக்கும் வாழ்வுரிமை, இவற்றையெல்லாம் உறுதிப்படுத்த வேண்டுமானால் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் இங்கே நிலைப்படுத்தப்பட்டிருக்கிற பாகுபாடுகளை முற்றாக அழித்தொழிக்க வேண்டும். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு. இதுதான் அவருடைய தொலைநோக்கு பார்வை. இதுதான் அவர் விரும்பிய புதிய தேசம் இந்தியா. இப்படிப்பட்ட ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்காக கனவு கண்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அல்லும் பகலும் கண் துஞ்சாமல் அயராது பாடுபட்டு உருவாக்கிய ஒரு மாபெரும் ஆயுதம்தான் இந்திய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டம் ஒன்றுதான் இன்றைக்கு நம்மை பேச அனுமதிக்கிறது, செயல்பட அனுமதிக்கிறது, உரிமை குரல் எழுப்ப அனுமதிக்கிறது, போராட அனுமதிக்கிறது, எதிர்த்து வாதாட அனுமதிக்கிறது, கட்சிகளை உருவாக்கிக் கொள்ள அனுமதிக்கிறது, சங்கங்களை வைத்துக் கொள்ள அனுமதிக்கிறது, ஜனநாயகத்தை நமக்கு மிக பெரும் ஆயுதமாக தருகிறது, கல்வியை தருகிறது, அதிகாரத்தை தருகிறது, அதிகார பகிர்வை தருகிறது. இவ்வளவையும் தருவது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற இந்திய அரசமைப்பு சட்டம்தான். இதுதான் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு பிடிக்கவில்லை, இதுதான் சங் பரிவார் அமைப்புகளுக்கு பிடிக்கவில்லை, இதுதான் சாவர்கரின் கும்பலுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள்தான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் கோலோச்சுகிறார்கள். அவர்கள்தான் இன்றைக்கு பீகாரிலே அதிகாரத்தை பகிர்ந்து ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் தமிழ்நாட்டையும் எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அவர்களால் இங்கே காலூன்ற முடியாமல் இருப்பதற்கு திமுக போன்ற திராவிட அரசியல் பேசுகிற கட்சிகள், கம்யூனிசம் பேசுகிற இடதுசாரி கட்சிகள், எல்லாவற்றையும் விட புரட்சியாளர் அம்பேத்கரியம் பேசுகிற விடுதலை சிறுத்தைகள் எதிராக இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். தலித்துகளை பயன்படுத்தி ஒவ்வொரு மாநிலத்திற்குள்ளேயும் அவர்கள் மிக இலகுவாக ஊடுருவுகிறார்கள். தலித் அமைப்புகளை, தலித் கட்சிகளை, தலித் தலைவர்களை பயன்படுத்தி அதன் மூலம் ஒவ்வொரு மாநிலத்திற்குள்ளேயும் அவர்கள் வெகுவாக காலூன்றுகிறார்கள், வேரூன்றுகிறார்கள். இந்தியா முழுவதும் ஷெட்யூல் காஸ்ட் என்கிற பெயரிலே இந்த இயக்க இந்த சமூகம் ஓரணியில் திரண்ட வரலாறு புரட்சியாளர் அம்பேத்கரின் சாதனை அது. ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன், அதை உருவாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அகில இந்திய அளவில் ஒடுக்கப்பட்ட இந்த மக்களை ஓரணியில் திரட்டுவதற்கான அனைத்து அடித்தளங்களையும் அமைத்தவர். அதனால் அகில இந்திய அளவில் இந்த மக்கள் ஒரே அடையாளத்தோடு அணிதிரள ஒரு ஏதுவான சூழல் இந்திய அரசியல் சமூக கட்டமைப்பில் உருவானது, அரசியல் கட்டமைப்பில் உருவானது. ஆனால் ஆர் எஸ் எஸ் செய்த சூழ்ச்சி, பாஜக செய்த சூழ்ச்சி, ஒவ்வொரு மாநிலத்திற்குள்ளேயும் இந்த சமூகங்களை தனித்தனி அடையாளங்களாக சிதறடித்து விட்டார்கள். நீ வேறு, அவன் வேறு, உன் வரலாறு வேறு, அவன் வரலாறு வேறு, உனக்கும் அவனுக்கும் பட்டியலில் இணைந்திருப்பதனால் எப்படி சொந்தம் உண்டாகிவிட முடியும்? உனக்கு எப்படி அவன் தலைவனாக இருக்க முடியும், அவன் சாதி என்ன? இவன் எப்படி தலைவனாக இருக்க முடியும், இவன் சாதி என்ன என்கிற அரசியலை கூர்மைப்படுத்தியது பிஜேபி, ஆர் எஸ் எஸ். எல்லா மாநிலங்களிலும் இது நிகழ்ந்தது. தமிழ்நாட்டிலே இரண்டாயிரத்துக்கு முன்பு வளர்ச்சி பெற்ற வளர்ச்சி பெற தொடங்கிய பல அமைப்புகள், விடுதலை சிறுத்தைகள் போன்ற அமைப்புகள், ஒரே மேடையில் தலித்துகள் என்கிற பெயரால் அல்லது பட்டியல் சமூகம் என்கிற பெயரால் அல்லது ஷெட்யூல்டு இனம் என்கிற பெயரால் நிற்கிற சூழல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? தனித்தனி குழுக்களாக இன்றைக்கு சிதறடித்திருக்கிறார்கள். இதன் மூலம் தமிழ்நாட்டுக்குள்ளும் ஊடுருவி இருக்கிறது ஆர் எஸ் எஸ் பிஜேபி. வேர் பிடிக்க தொடங்கி இருக்கிறது. தலித்துகளின் குடிப்பகுதிகளில், குடியிருப்பு பகுதிகளில் இன்றைக்கு கொடிகளை பறக்க விடுகிறார்கள். ஒரு காலத்தில் நாடார் சமூகத்தில் ஊடுருவிய இயக்கம், பின்னர் முக்குலத்தோர் சமூகத்தில் ஊடுருவிய இயக்கம், அதன் பின்னர் தேவேந்திரகுல வேளாளர் அருந்ததியர் என்று தலித் சமூகத்திற்குள்ளே ஊடுருவிய இயக்கம், கொங்கு வேளாளர் சமூகத்தில் ஊடுருவிய இயக்கம். எவ்வளவு முயற்சி எடுத்தும் ஆதிதிராவிடர் வன்னியர் சமூகத்திற்குள்ளே அவர்களால் விரும்பியபடி ஊடுருவ முடியவில்லை. போராடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மிகப்பெரிய தடுப்பு அரண்களாக இருப்பது வன்னியர் சமூகத்திற்கென்று வளர்ந்திருக்கிற ஒரு அரசியல் இயக்கமாக உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் அவர்களும் பாஜகவோடு இன்றைக்கு உறவாடுகிறார்கள். தேர்தல் உறவை தொடர்ந்து வைத்திருக்கிறார்கள். அங்கேயும் அந்த ஊடுருவல் கூடிக்கொண்டே போகிறது.
ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகப்பெரிய தடுப்பு அரணாக இன்றைக்கு தமிழகத்திலே விளங்குகிறது. பிஜேபி ஆர் எஸ் எஸ் வகுக்கிற சதி திட்டங்களை முறியடிக்கிறது. அதிலே ஒன்றுதான் இந்த ஆர்ப்பாட்டம். அவர்களின் முகத்திரையை கிழிக்கிற ஒரு அரசியல் நடவடிக்கை இது. இதனால் எஸ் ஐ ஆரை நிறுத்திவிட முடியாது. ஆனால் அவர்களின் சதியை முறியடிக்க முடியும் மக்களை அரசியல் படுத்துவதன் மூலம். தமிழ்நாட்டில் அவர்கள் ஊடுருவதை தடுக்க வேண்டும். இந்தியா முழுவதும் இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த மாநிலங்களில் வளருகிற மாநில கட்சிகளில் ஊடுருவி அந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்து, எந்த கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறார்களோ அந்த கட்சிகளையும் காலி செய்வது பிஜேபி ஆர் எஸ் எஸ் செயல் திட்டங்களுள் ஒன்று. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அதிமுகவின் மீது உள்ள நன்மதிப்பின் காரணமாக சில நேரங்களில் நாம் அதிமுகவுக்கு ஆதரவான சில கருத்துக்களை நாம் பதிவு செய்தோம். ஆனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. புரிந்து கொண்டாலும் அதை ஏற்க அவர்களுக்கு மனம் இசையவில்லை. வருங்காலத்திலே அதிமுகவை அவர்கள் பலவீனப்படுத்தி விடுவார்கள். பாஜகவின் செயல் திட்டங்களுள் அதுதான் மிக முதன்மையானது. எந்த கட்சியோடு கூட்டணி சேருகிறார்களோ அந்த கட்சியை. இப்போது இங்கு எல்லோரும் பேசுகிறார்கள். சிராக் பாஸ்வான் இத்தனை இடங்களில் போட்டியிட்டார், அத்தனை இடங்களில் வெற்றி பெற்றார், எவ்வளவு பெரிய அதிகார பகிர்வு, திருமாவளவனுக்கு அப்படியெல்லாம் அரசியல் செய்ய தெரியவில்லை என்றெல்லாம் சமூக ஊடகங்களில் எழுதுகிறார்கள். தோழர்களே, அவர் நமக்கு அறிமுகமான ஒரு இளைஞர் தான், இளைய தலைவர் தான். ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களை சந்திக்கிற போதெல்லாம் நம்மிடத்திலே அவரை அறிமுகப்படுத்திய காலங்கள் உண்டு. அப்போது அவர் அரசியலுக்கு வரவில்லை, திரைப்படத்தில் கதாநாயகராக நடித்துக் கொண்டிருந்தார். இன்றைக்கு பாஸ்வான் அவர்கள் இல்லை, அவருடைய மகன் அந்த கட்சியை பொறுப்பேற்று நடத்துகிறார். பிஜேபி கூட்டணியில் இருபத்தைந்து இடங்களுக்கு மேலாக பெற்று போட்டியிட்டார். முப்பது இடங்கள் என்று கருதுகிறேன். இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது இடங்கள். இன்னைக்கு நிறைய இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட பத்தொன்பது இருபது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதிலே நாலே நாலு பேர் தான் தலித் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது.
மற்றவர்கள் எல்லாம் பாஜக, ஆர் எஸ் எஸ் வழிமொழிந்த அவர்களின் ஆதரவு பெற்ற இந்த கட்சியில் சீட்டு வாங்கி நின்ற நபர்கள். நாளைக்கு பீகார்ல ஒரு வேறு முடிவை பிஜேபி எடுத்து நிதிஷ்குமாரை விரட்டுகிற நிலையை கையாண்டால் இந்த உறுப்பினர்கள் எல்லாம் பிஜேபிக்கு ஆதரவாக தான் நிற்பார்கள். இதுவெல்லாம் பிஜேபியின் செயல் திட்டங்களில் ஒன்று, ஆர் எஸ் எஸ் செயல் திட்டங்களில் ஒன்று. எப்படி அவர்கள் ஊடுருவுகிறார்கள் என்பதற்கு சொல்லுகிறேன். கூட்டணி கட்சிக்குள்ளேயே அவர்களின் நபர்கள், அவர்களின் ஆட்களை ஊடுருவ செய்கிறார்கள். இது வெறும் யூகம் இல்லை, இது ஒரு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. நான் குறைத்து அவரை மதிப்பிடவில்லை. எப்படி இவர்கள் ஒவ்வொரு இயக்கத்தையும் ஊடுருவி தாக்குதல் நடத்துகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அதிமுக தலைவர்களை எப்படி இன்றைக்கு கையாளுகிறார்கள்? முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்ன சொல்லுகிறார்? அமித்ஷா அழைத்துதான் நான் டெல்லிக்கு போனேன், எங்கள் கட்சி விவகாரத்தை தான் என்னிடத்திலே அவர்கள் பேசினார்கள். யார் அவர்கள்? ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது அமித்ஷா போன்றவர்களால் அதிமுக அரசியல் உள் விவகாரங்களில் தலையிட முடிந்ததா? பொது தேர்தலில், நாடாளுமன்ற பொது தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் எவ்வளவு துணிச்சலாக மோடியா லேடியா மோதி பார்க்கலாமா என்று சவால் விடுத்தார். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கை பிசைந்து நிற்கிறார். ஓ பி எஸ் அவர்களை கையாண்டது யார்? அவரை ஜெயலலிதா அம்மையாரின் சமாதியில் போய் அமர்ந்து தியானம் இருக்க வைத்தது யார்? சசிகலா அம்மையாரை அந்த கட்சியின் தலைவராக ஆக்கவிடாமல் தலையிலே கை வைத்து ஓரங்கட்டியது யார்? டிடிவி தினகரன் அவர்களை செயல்பட விடாமல் முடக்கி வைத்தது யார்? இன்றைக்கு அதிமுகவில் தலைமைக்கான இந்த நெருக்கடி உருவானதற்கு பிஜேபி காரணமா இல்லையா? ஒரு கூட்டணி கட்சியை எப்படியெல்லாம் ஆண்ட கட்சியை, பல முறை வென்ற கட்சியை எவ்வளவு இலகுவாக இன்றைக்கு அவர்கள் ஆட்டி படைக்கிறார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு அதிமுகவிலே நின்று வெற்றி பெறக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஒருவேளை ஆட்சி அமைத்தால் அமைச்சராக கூடியவர்கள் யாருடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள்?
இதுவெல்லாம் ஒரு புரிதலுக்காக நான் சொல்லுகிறேன். அதிமுக மேல் நமக்கு எந்த காழ்ப்பும் இல்லை. சிராக் பஸ்வான் அவர்களின் கட்சியின் மீது நமக்கு எந்த காழ்ப்பும் இல்லை. பிஜேபி காரர்கள் எவ்வளவு சாதுரியமானவர்கள், எவ்வளவு சூழ்ச்சி நிறைந்தவர்கள், சூது நிறைந்தவர்கள் என்பதற்கு இவையெல்லாம் சான்று. திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்பதற்காக மட்டும் நாம் பிஜேபி ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிறோம் என்று பலர் எண்ணுகிறார்கள். அல்லது திமுகவை எதிர்க்கிறார்கள் என்பதற்காக நாம் பிஜேபியை எதிர்க்கிறோம் என்று எண்ணுகிறார்கள். இது நம்மை அவர்கள் குறைத்து மதிப்பிடுகிற ஒரு முயற்சி.